என்னாளுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, செங்கல்பட்டு மாவட்டம் படப்பைக்கு அருகாமையில் சேரப்பனஞ்சேரி என்ற கிராமத்தில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொர்ணாம்பிகை சமேத பீமீஸ்வரன்ற திருநாமத்தோட சுவாமி இங்கே எழுந்துன்னு இருக்காரு. பாருங்க, முழுக்க முழுக்க இது வந்து கற்கோயிலான கோயில். வர்தா புயலில் வந்து சேதாரமாகி அப்படியே கரைஞ்சி இதுவாயிடுச்சு. இப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சீர் போட்டு வழிபாடு பண்ணின்னு வராங்க. பிரதோஷம், பௌர்ணமி பூஜை, அஷ்டமி நவமி எல்லா பூஜையும் அம்பாளுக்கு சிவனுக்கு எல்லாமே பண்ணி வரோம். முழுக்க முழுக்க கற்கோயிலான கோயில். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்து கோயில். குலோத்துங்க சோழனாரால் கட்டப்பட்ட இது சிவாலயம். இது கஜ பிரதிஷ்டை, ஃபுல்லாக கஜ பிரதிஷ்டை கோயில். இங்கே பாருங்க, கோபுரம் வந்து எப்படி இடிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. கோபுரத்துக்கு மேலேயே வந்து கருங்கல்லால கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே கற்கோவில் தான் இது. இந்த கற்கோயிலை வந்து நம்ம பாதுகாக்கணுன்ற விண்ணப்பத்தை நம்ம இங்கே வைக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து வெட்டவெளி திருமேனி ப்ளஸ் வந்து வேள்வி பண்ணி பிரதிஷ்டை பண்ணுற இந்த இதெல்லாம் நம்ம பண்ணின்னு வந்திருக்கோம். குடும்பமானவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிங்கன்னா சுவாமி திருமேனியை பார்த்து யாராவது வந்து ஒரு ஆள் வந்து இதுக்கு முன் வந்து திருப்பணி பண்ணி கொடுப்பாங்கன்ற விண்ணப்பத்தை நம்ம இன்னைக்கு வைக்கிறோம். அது போல் குடும்பமானவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது என்ன ஒரு விசேஷம்னா, இங்கே ரெட்டை நந்தி, ரெட்டை நந்தி இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியாது, ஒரு நந்தி தான் பார்க்க முடியும். பக்கத்து பக்கத்துலேயே ரெட்டை நந்தி வச்சிருக்காங்க இந்த ஆலயத்தில். அது ரொம்ப விசேஷம். இந்த தூண்கள்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக கற்கோயில் தான் இதெல்லாம். அருமையா இருக்கு. சுவாமி கம்பீரமா இருக்காரு. வாமி வீமீஸ்வரர்ன்ற திருநாமத்தோட கம்பீரமா இருக்காரு. கூடுமான அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பழமையான ஆலயங்கள்லாம் பாதுகாக்கணுன்ற இதுதான் நம்ம இது. நல்லா பாருங்க. சிவாய நம.